ராவணன் என்ற பெயர் சொன்னதும் முதலில் நினைவுக்கு வருவது சீதையை தூக்கிச் சென்ற வில்லன் உருவம்தான். ஆனால் அவர் வெறும் வில்லன் மட்டுமல்ல, பன்முகத் திறமைகளைக் கொண்ட ஒரு மகத்தான அரசர் என்பது நம்மில் பலருக்குத் தெரிவதில்லை. ராவணன் ஒரு தலைசிறந்த சிவபக்தன். தனது பலம் நிறைந்த பக்தியால் சிவபெருமானையே தன் அருகே இருக்கும்படி வரம் பெற்றவர். சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் என்ற புகழ்பெற்ற சிவ ஸ்தோத்திரத்தை ராவணனே இயற்றினார் என்பது பலரும் அறியாத உண்மை. இசையிலும் வேதங்களிலும் அவருக்கு நிகர் யாருமில்லை என்று சொல்லப்படுவதுண்டு. அவர் ஒரு மாபெரும் அறிஞர். நான்கு வேதங்கள், ஆறு சாஸ்திரங்கள் என அனைத்திலும் தேர்ச்சி பெற்றவர். ஆயுர்வேதம், ஜோதிடம், மாயாஜாலம் என பல கலைகளிலும் வல்லுனர். ராவண சம்ஹிதை என்ற மருத்துவ நூலை இயற்றியவர். அவரது ஆட்சிக்குட்பட்ட இலங்கை செல்வச் செழிப்போடும் ஒழுக்கத்தோடும் விளங்கியது. அவர் ஒரு திறமையான ஆட்சியாளர் என்பதை இது காட்டுகிறது. தனது தங்கை சூர்பனகை அவமானப்படுத்தப்பட்டதால் சீதையை தூக்கிச் சென்றது ஒரு பாவச்செயல் என்றாலும், ராமனுடன் போர் புரியும் முன் தனது குலதெய்வமான சிவபெருமானை ராமன் பூஜிப்பதை அறிந்து தானே சிவபூஜைக்கு தேவையான பொருட்களைக் கொண்டு சென்று ராமனின் பூஜையை வெற்றிகரமாக நடத்தித் தந்தவர் ராவணன். போர்க்களத்தில் கூட எதிரிக்கு மதிப்பளிக்கும் ஒரு குணம் அவரிடம் இருந்தது. அகம்பாவம், பேராசை போன்ற சில தீய குணங்கள் அவரை அழிவின் பாதைக்கு அழைத்துச் சென்றாலும், ராவணனின் இந்த நற்குணங்களும் அறிவார்ந்த திறமைகளும் அவரை வெறும் வில்லன் என்ற வட்டத்திற்குள் அடக்க முடியாது. அவர் ஒரு பன்முகப் பரிமாணம் கொண்ட பாத்திரம். இப்படி யாரும் சொல்லாத புராணக் கதைகளின் மறுபக்கங்களை நீங்களும் அறிய myth meets you சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.